நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்றைக்கி ஒரு சின்ன காம்போ. ஆனால் அந்த காம்போவில் சிலதை நான் பண்ணி வச்சுட்டேன். அது ஏற்கனவே நான் அதுக்கான காரணம் சொன்னேன், செஞ்சு காமிச்சது தான். அதை திரும்ப திரும்ப செஞ்சுட்டு இருக்க முடியாது. ஆனால் அதில் செய்யாத ஒரு விஷயத்தை செஞ்சு காட்ட போகிறேன், அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூசணிக்காய் போட்டு நெல்லை திருநெல்வேலி பக்கம் பண்ணக்கூடிய ஒரு மோர் குழம்புங்க. அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒரு கப்பு நிறைய தயிர், இந்த ஒரு ஒரு நாள் பழைய தயிர், ரொம்ப பழசு வேண்டாம், ஒரு நாள் பழைய தயிர் எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன கீத்தால ஒரு கீத்து பூசணிக்காய், இது ரெண்டையும் பூசணிக்காவை துண்டு துண்டாக தோல் சீவி நறுக்கிட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த தயிர் ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ வந்து இதுக்கு முதல்ல அரைக்கணும். இந்த ஒரு கப்பு தயிர், இந்த ஒரு கிண்ணம் நிறைய வரும், கிட்டத்தட்ட ஒரு முக்கால் லிட்டரு நமக்கு வந்து இது வந்துடும் மோர் குழம்பு. இதுக்கு ஒரு அரை கப்பை விட கொஞ்சம் கம்மியாக தேங்காய், அதோட இதில் சீரகம், நல்ல ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், அப்புறம் பச்சை மிளகாய். நான் வந்து ஒரு நாலு அஞ்சு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இது காரம் மட்டும் உங்களோட விருப்பத்துக்கேற்ப கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. அப்புறம் நாலு அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் தான் அதுக்கு நல்லா இருக்கும், அதனால சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். பூண்டு ஆப்ஷனல்னு சொல்ல மாட்டேன், இது பொதுவாக பூண்டு சேர்த்து பண்ணுற குழம்பு தான். சில பேருக்கு பூண்டு வாசனை பிடிக்காதவங்களுக்கு வேணால் நீங்கள் அது பண்ணி பார்த்துக்கலாம். பட் ஆனால் யூஸ்வலாக பூண்டு சேர்த்து தான் இது பண்ணுவோம். இப்போ இதை முதல்ல நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். நல்லா நைஸாகவே அரைச்சிடணும். நான் கொஞ்சம் அரைக்கணும். அரைக்கும்போது இதையும் கூட சேர்த்துக்கணும். இது வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் நரக்கா அளந்த அரிசி மாவு, கடலை மாவு அதே மாதிரி ஒரு டீஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சள் தூள். யூஸ்வலாக நான் வந்து மண் வந்து எலுமிச்சம்பழம் சாதம் பண்ணாலும் சரி, அல்லது இந்த மோர் குழம்பு பண்ணாலும் சரி, அடிக்கிற மஞ்சள் எனக்கு அவ்வளோ பிடிக்காது. ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கணும் அந்த கலர். அதனால கொஞ்சமாக தான் மஞ்சள் தூள் சேர்த்து இப்போ இதை அரைச்சாச்சு. இதை அரைச்சதை இந்த தே எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா தயிர், அதில் ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு இந்த தண்ணியை அதில் ஊற்றி, இந்த பூசணிக்காய் வேக வச்ச தண்ணியை அந்த மிக்சியில் ஊற்றிடுறேன். அந்த ஜாரில் ஊற்றி அதையும் சேர்த்து இதில் அலசி ஊற்றிடலாம். அவ்வளோதான். இனி இதில் கொஞ்சம் தண்ணி கட்டாயம் சேர்க்கணும்னா ரொம்ப திக்காயிடும். இதுக்கு உப்பு மட்டும் நம்ம போட்டுக்கலாம். பூசணிக்காய் வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டிருப்போம், அதனால் பார்த்துட்டு உப்பு போட்டுக்கணும். நல்லா இந்த மாதிரி சிலுப்பிக்கணும். சிலுப்பிட்டு நம்ம இந்த வேக வச்ச பூசணிக்காய் இதில் சேர்த்துருவோம்.
அதோட கூட நல்ல ஒரு அரை கப்லேருந்து முக்கால் கப்பு தண்ணி, அவ்வளோதான். இப்போ இது ரெடியாக இருக்குது. இந்த பக்கம் ஒரு பாத்திரம் அடுப்பில் ஆன் பண்ணியிருந்தேன், தீ குறைச்சி வச்சுருந்தேன். இதில் தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் அப்புறம் கடலெண்ணெய்ங்கிறது அவங்க அவங்களோட விருப்பம். நீங்கள் வீட்டில் இது பண்ணுங்க. தேங்காய் எண்ணெய் இதுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்குங்கிறதுனால யூஸ்வலாக மோர் குழம்புக்கு தேங்காய் எண்ணெய் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால அதை எடுத்திருக்கேன். இப்போ இது காயட்டும். அதுக்குள்ளேயே ஒரே ஒரு காஞ்ச மிளகா எடுத்துடலாம் இந்த வாசனைக்கு தாளிக்கிறதுக்கு. இந்த மினு மினு மினுங்கிறது பாருங்க, ஈஃபில் டவர். அது வந்து என்னோட உடன்பிறவா தம்பி ராபர்ட் ராஜசேகர் அவர் பேர். அந்த தம்பி வந்து அவனும் அவன் ஒய்ஃபும் போயிருக்கும் போது வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இன்னைக்கு அதை வச்சுருக்கேன் நான். அவங்க பிரான்ஸ் போயிருந்தாங்க, அப்போ அங்கேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இப்போ இதில் கடுகு, ரெண்டே ரெண்டு வெந்தயம், ஒரே ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி தாளிச்சிடலாம். அதோட கருவேப்பிலை, கருவேப்பிலையோட கொஞ்சம் பெருங்காயம், கரைச்சி வச்சிருக்க கலவை. இது ஒரு ஒரே ஒரு நிமிஷம், ரொம்ப நேரம் கொதிக்கணும் அவசியம் கிடையாது. கிளறி விட்டுட்டே கொதிக்க விடலாம். பாத்திரம் துடைக்கணும். கிளறி விட்டுட்டே யூஸ்வலாக கடலை மாவு சேர்த்தது பிரிஞ்சு வராது, தெரியாது. ஆனாலும் நம்ம கிளறி விட்டே கொதிக்க விடணும். ஏன்னா இஞ்சியும் சாரி அந்த பூண்டும் வெங்காயமும் கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற மாதிரி ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ பாருங்க, இது கொதிக்குது. இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொதிக்கணும். ஏன்னா கடலை மாவும் அந்த அரிசி மாவும் வேறு வேகணும் இல்லையா, அதனால் விடாமல் நான் கை விடாமல் கிளறிக்கிட்டு இருக்கேன். இன்னும் ஒரே நிமிஷம் கொதிக்கணும். அது ஆக்சுவலாக கொதிக்க ஆரம்பித்து ஒரு பத்து இருபது செகண்ட் தான் ஆயிருக்கு. ஒரு நிமிஷம் கொதிச்சோன்னே அதை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணும்போது காமிக்கிறேன். அது அவ்வளோதான். இந்த பாருங்க, நல்லா கொதிச்சாச்சு. ஒரு நிமிஷம் ஆச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை எடுத்து ஊற்றிடலாம். அவ்வளோதான். இதை கழுவி தண்ணியெல்லாம் ஊற்ற மாட்டேன், ஏன்னா கரெக்டான பதத்தில் இருக்குது.
அவ்வளோதான். இனி என்ன சமைச்சிருக்கேன்னு காமிக்கிறேன். ஸோ இன்னைக்கு இந்த காம்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்க. மோர் குழம்பு, வீட்டில் பறித்த முருங்கைக்கீரை துவரம்பருப்பு போட்டு கடைஞ்சு காஞ்ச மிளகாலாம் தாளித்து அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இது வந்து முட்டைகோஸ் பொரியல், பெருசு பெருசாக நறுக்கி கடுகு உளுந்து சோம்பு தாளித்து கொஞ்சம் காரம் போட்டு தேங்காய் போட்டு எடுக்கிறது. இந்த மோர் குழம்பு ஒரு சட்டிலாக இருக்கும். அதுக்கு இது வந்து இந்த மாதிரி காரக்கறி, யூஸ்வலாக வாழைக்காய் பொடிக்கறி, வாழைக்காய் பூண்டு போட்டது, அந்த மாதிரி ஏதாவது நிறைய பண்ணுவோம். இன்றைக்கி ஆனால் ஃபார் சேஞ்ச் முட்டைகோஸில் பண்ணலாம். அப்புறம் என்னோட ஃபேவரட் இந்த ரசம் இல்லாமல் சாப்பாடு கிடையாது, அதனால ரசம் வச்சாச்சு, தயிரும் உர ஊற்றியாச்சு, எல்லாமே சேர்ந்து நீ சாதமும் கொஞ்சம் போல் அப்பளம் ஏதாவது வறுத்துக்குவோம். யூஸ்வலாக இந்த மாதிரி மோர் குழம்பு பண்ணும்போது என்னோட இது வந்து கீரை கட்டாயம் இருக்கணும், ரெண்டுக்கும் நல்லது. இந்த முருங்கைக்கீரையும் இதுக்கு நல்லா இருக்கும். இன்னொன்று என்னன்னா, வெறும் அரைக்கீரையோ முளைக்கீரையோ போட்டு பூண்டு மட்டும் போட்டு வேக வச்சு எடுத்து கடைஞ்சிட்டு கடுகு காஞ்ச மிளகா தாளிச்சு கொட்டி வைப்போம். அந்த கீரையும் இந்த மோர் குழம்புக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இதுதான் காம்பினேஷன். அதே மாதிரி நீங்கள் கொத்தமல்லி தொகையல், புதினா தொகையல் அதெல்லாம் கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, மோர் குழம்புக்கு அதுவுமே எக்ஸலண்ட்டு காம்பினேஷன். இன்றைக்கி இது அப்புறம் தான் பண்ண போகிறேன், அதனால தான் அந்த வீடியோ எடுக்கலை. இது வந்து என்னோட பேரனுக்காக. அவர் வந்து வெண்டைக்காய் பிரியர். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெண்டைக்காய் நான் நறுக்கிட்டு மேலே உப்பு, அதுக்கப்புறம் மிளகாத்தூள், பெருங்காயம், அதில் கடலை மாவு, அரிசி மாவு எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அவர் சாப்பிடும்போது கலந்துட்டு அவருக்கு அதை பொரிச்சு கொடுக்கணும். அவர் சாதத்தோடு அதை என்ஜாய் பண்ணி சாப்பிடணும். அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால இன்றைக்கி அதை தனியாக பண்ணி வச்சுருக்கேன். நான் அதை வறுத்து காமிக்கலை, அதை தனியாக பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் யூஸ்வலாக என்ன பண்ணுவேன், அதில் கொஞ்சம் வேர்க்கடலையும் போட்டுக்குவேன். வேர்க்கடலையும் போட்டு கலந்து பண்ணும்போது அது சாப்பிடும்போது அந்த சாதத்தோட எக்ஸலண்ட்டாக இருக்கும். இன்னொன்று நேயர்களோட பகிர்ந்துக்கிற ஒரு விஷயம் வந்து, நிறைய பேர் வந்து இது பண்ணி காட்டுங்க, அது பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. முடிஞ்ச மட்டும் அதை கவர் பண்ணிடுறோம். இப்போ வந்து நேயர்கள் திரும்ப உங்களுக்கு என்னென்ன நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதில் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் நிச்சயமாக உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஒரு நேயர் கேட்டது மட்டும் ஒரு ரெண்டு மூணு பதிவில் போட்டிருந்தாங்க, ப்ராக்கோலி ஃப்ரை காட்டுங்க. ப்ராக்கோலி ஃப்ரை எப்படின்னா, நம்ம சாதாரணமாக அந்த காலிஃப்ளவர் ஃப்ரைலாம் பண்ணுற மாதிரியா அவங்க கேள்விக்கு நான் பதில் பதில் போட்டிருக்கேன். அது ஃப்ரையா இல்லை வெறுமனே நம்ம வதக்கி பண்ணுறதா, இல்லை இந்த ஸ்டர் ஃப்ரை வெஜிடபிள்மாங்க, ப்ராக்கோலி, பேபி கார்னு, கேரட்லாம் போட்டு சும்மா கடுகு காஞ்ச மிளகா தாளித்து அது லேசாக வெண்ணெயிலையோ இல்லை தேங்காய் எண்ணெயிலையோ வதக்கிட்டு அதை அப்படியே சாப்பிட்றது. ஒரு பதினோரு மணிக்கு அந்த கப்பில் போட்டு சாப்பிடுவோம் எல்லாரும். குடமிளகா, அப்புறம் ஜுக்குனின்னு சொல்கிற காய் எல்லாமே அந்த மாதிரி எதுவும் கேட்குறாங்களா என்னன்னு தெரியல. தெளிவுபடுத்தி சொன்னால் கட்டாயம் எனக்கு தெரிஞ்சதுக்கு பண்ணி காமிக்கிறேன். மற்ற நேயர்களும் என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறீங்களோ அதை செஞ்சு காமிக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு நேயர் வந்து ஒரு சாத வகை கேட்டிருந்தாங்க. எனக்கு மெயிலில் கூட அது இன்னொருத்தர் அதுக்கு பதில் அனுப்பியிருக்காங்க. நான் இன்னும் செஞ்சு பார்க்கல, செஞ்சு பார்த்துட்டு அதையும் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். திருவாரூர் சம்மந்தப்பட்டதுன்னு நினைக்கிறேன், if I'm not wrong. அதையும் நான் செஞ்சு காமிக்கிறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தா இந்த காம்போ நேரத்தில் நான் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணிட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.